சிங்கப்பூரின் முன்னேட்டைத் ஓட்டி பல புத்தக திட்டங்களை பிரதமர் லாரன்ஸ் வாங் இவ்வாண்டின் வரவு செலவு திட்டத்தில் அறிவித்துள்ளார். We cannot afford to outbid the major economies but we do need to set aside sufficient resources to maximize our competitive strengths. So I will top up the national productivity fund by 3 billion dollars. மேலும் சிங்கப்பூர் துறைக்கு உதவும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உள்கட்டமைப்புக்கு ஒரு பில்லியன் வெள்ளி முதலீடு செய்யப்படும் promotion agency, இன்வெஸ்ட்மெண்ட் has ஏஜென்சி links with க்ளோஸ் லிங்க்ஸ் வித் தீஸ் entrepreneurs. ஃபர்ம்ஸ் so EDB will ஸோ a வில் founder program later ஃபவுண்டர் year to திஸ் இயர் founders to ஃபவுண்டர்ஸ் and grow அண்ட் க்ரோமோனியூ ventures இன் சிங்கப்பூர் உயர்தர செயற்கை நுண்ணறிவு தீர்வுகளை உருவாக்கி நிர்வனங்களுக்கு தேவையான கணிதம் மற்றும் ஆலோசனை சேவைகளுக்கான அனுவதி வழங்கும் நோக்கில் 150 மில்லியன் டாலர் வரை நிதி வழங்கப்படும். Beyond a certain stage enterprises will need AI solutions which are tailored to their needs and integrated into their business processes and systems. To support this I was set aside up to 150 million dollars for a new enterprise compute initiative.

சாங்கி விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்காக அமைக்கப்பட்ட நிதியில் கூடுதலாக ஐந்து பில்லியன் வெள்ளி ஒதுக்கப்படும் சாங்கி விமான நிலையத்தின் முனையம் ஐந்துக்கான கட்டுமான பணிகள் அடுத்த சில மாதங்களில் நடைபெறும் என்றும் முனையம் ஐந்து தயாரானதும் விமான நிலையத்தின் கையாளும் திறன் ஐம்பது விழுக்காடு அதிகரிக்கும் என்றும் தெரிவித்தார் திருவாங் பிஎட் எலெக்ட்ரிசிட்டி இம்போர்ட்ஸ் ஹைட்ரஜன் ஆர் நியூக்ளியர் வீ வில் நீட் டு மேக் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன் நியூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் தேட்ஸ் வாய் வி எனர்ஜி ஃபண்ட் லாஸ்ட் இயர் ஐ டாப் அப் தன் by ஃபைவ் டாலர்ஸ் திஸ் further support சப்போர்ட் அவர் undertaking to secure செக்யூர் power பவர் Singapore. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசு செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள் தமிழ் முரசுக்காக யோகிதா அம்புச்சேன்